பேசணும்.
வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா இந்த அண்ணன் வந்து நமக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் எங்கண்ணா அடிபட்டது?
முதுகில்
முதுகில் பார்த்தீங்கன்னா அவங்க வேலைக்கு போன இடத்துல கீழே விழுந்து இன்னைக்கு படுத்த படுக்கையில் இருக்காங்க. நல்லா இருந்தவங்க ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வேலைக்கு போயிருந்தாங்க நண்பர்களே. வேலைக்கு போன இடத்துல மேலேருந்து கீழே விழுந்து இன்னைக்கு படுத்த படுக்கையில் எங்கேயுமே போக முடியாமல் இன்னைக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இவங்கள மாரி உள்ளவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ப்ளீஸ் தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க. நான் ஃபோன் பண்ணி இந்த அண்ணனை கேட்டப்ப அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேட்டது
பேப்பர்ஸ் இது யூரின்.
பேம்பர்ஸ் கேட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க படுத்திருக்கிற இடத்துலேருந்து யூரின் போகிறதுக்கே அவங்களுக்கு கஷ்டம்தான். படுத்த படுக்கையில் தான் அவங்க பாத்ரூமே போகிறாங்க. ஏன்னா அவங்க ஃபஸ்ட்டு என்ன உதவி வேணும்னு கேட்டப்ப அவங்களோட சூழ்நிலையை பாருங்கள். அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு, ஏன்னா அவங்களோட பாத்ரூம் போகிறதுக்கே அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க. ஏன்னா இதை மாட்டிக்கிட்டு தான் அவங்க போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறாங்க. அதுக்கு அப்புறம் இன்னும் எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்குது அவங்களுக்கு. அதை நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா நல்லா நடந்துட்டு இருந்தவங்க இப்படி ப வயசு இப்போ என்னென்ன ஆகுது,
இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழு வயசு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அடிபட்டது. இப்போ இருபத்தி ஏழு வயசு தான். நல்லா இருந்தவங்க தான் அவங்க. இப்போ இன்றைக்கி வந்து ரொம்ப கஷ்ட சூழ்நிலையில் இருக்காங்க. ப்ளீஸ் அவங்க வந்து இப்பயும் வாடகை வீட்டில் தான் இருக்காங்க. இன்னும் அவங்க கதையெல்லாம் சொல்லணும்னு நினை சொல்லணும்னு நினச்சா நீங்களே அழுதுருவீங்க நண்பர்களே. இவங்களுக்கு நம்ம இன்னைக்கு ஒரு கஷ்டத்துக்கு ஒரு காசை கொடுத்துட்டு போயிடலாம். ஆனால் அது நம்ம மனசாட்சிக்கு இன்னைக்கு அவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டோன்னு நம்ம போயிடுவோம் அந்தாண்ட. ஆனால் இவரோட கஷ்டங்கிறது காலங்காலமாக இருக்க போகிறது. ஏன்னா அவர் இப்போ இருக்கிற இடம் கூட மூணாவது மாடி பாருங்க, மூணாவது மாடியில் இருக்கார். ஏன்னு கேட்குறேன், என்ன ஒரு அடிப்பட்டவர் மூணாவது மாடியில் வந்து வாடகைக்கு இருக்கீங்கன்னு கேட்டால், இதுதான் மூணாவது மாடியில் இத்தினோண்டு ஒரு கட்டடம். ஏன்னா வாடகை கம்மி, அதனால இங்கே வந்து இருக்காங்கிறாரு. கீழே இருந்தால் கூட ஓரளவுக்கு ஒரு கஷ்டம் நஷ்டம் குறையும். ஒரு பாத்ரூம் ஒரு நாலு பேரை பார்த்தா கூட அவரோட மனசு ஆறும். ஏன்னா ஒரு செவுத்து நான் மூணு செவுத்துக்குள்ளே அவர் என்ன பண்ணுவார்? ஏன்னா அவரோட கஷ்ட சூழ்நிலை. மூணாவது மாடியில் மாடியில் மூணாவது மாடியில் தங்கியிருக்காரு வாடகைக்கு. பாருங்க நண்பர்களே, ஷேர் பண்ணி விடுங்க தயவு செஞ்சு. நாலு பேர் பார்த்துட்டாது உதவி பண்ணுவாங்க ப்ளீஸ். அவருக்கான கஷ்ட சூழ்நிலை ஏகப்பட்டது இருக்குது. ஏன்னா அவரால் ஏந்திரிக்க முடியாது, அந்தர போக முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது நண்பர்களே. அவரும் காலத்தை ஓட்டணும். ஏன்னா அவர் இப்போ அவங்களுக்கும் அவன் கூட பிறந்தவங்களும் இருக்காங்க, அம்மா இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கான ஒரு ஹெல்ப் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன தானே ஹெல்ப் தேவை?
அவங்களால முடிஞ்சது. வீட்டு வாடகை இருக்கேன்.
ஆ
வெளியில் போக முடியாது, ஏன்னா யூரின் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ
எனக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் யூரின் வரும்.
ஆ
மோஷன் வந்து நாலு நாள் அஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி தான் வரும்.
ஆ
தூங்கும் போது கூட எனக்கு அப்படியே யூரின் வந்துடும். அப்படியே அப்படி தான் சாப்பிடும்போது கூட வந்துடும் சில டைமில்.
ஆ ஆ
அப்படி தான் இருக்கிறேன். அதனால் என்னால் வெளியில் போக முடியல.
ஆ
போகணுன்னா கூட இந்த பேப்பர்ஸ் மாட்டிக்கிட்டு தான் போவேன். அதனால தான் நான் பேப்பர்ஸ் கேட்டேன்.
இந்த அண்ணன்ட்ட நான் உதவி பண்ணணும், நம்ம ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளையிலேருந்து உதவி பண்ணணும்னு தான் அவங்களுக்கு ஃபோன் அடித்து கேட்டேன். அவங்க உடனே கேட்டது பேம்பஸ். ஏன்னா அவங்களோட பெரிய கஷ்டமே அதுதான். ஏன்னா படுத்த படுக்கையில் அவங்களுக்கு யூரின் போகிற யூரின் கூட எப்போ போகுதுன்னே தெரிய மாட்டுது. அவங்களுக்கு சட்டையெல்லாம் நனைஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது ஓரளவுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க இடுப்பு எலும்பு உடஞ்சதுனால சுத்தமாக மரத்து போச்சு. அவங்க சூழ்நிலை ரொம்ப பெருசு நண்பர்களே. நம்ம எல்லாரும் உதவி பண்ணோம்னா வச்சுக்கலாம், அவங்களோட கஷ்டத்தை ஓரளவுக்கு நம்ம குறைக்கலாம். ப்ளீஸ் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவர் நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா திருவாரூர் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை தினம்தோறும் ஐம்பது ஐம்பது பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். இவங்களோட கஷ்டம் உங்களுக்கு தெரிஞ்சு தான் இங்கே வந்தோம். வந்தாலும் இவங்களோட கஷ்டத்துக்கு இன்றைக்கி ஒரு பேம்பஸ் வாங்கி கொடுத்துட்டு நான் இதோட போகணும்னு நினைக்கல. வாழ்நாள் ஃபுல்லாக அவங்களுக்கான தேவைகளை நான் செய்யணும்னு நினைக்கிறேன். அது உங்கள் சப்போர்ட்டோட. இன்னைக்கு கொடுத்தோமா, நம்ம மனசாட்சிக்கு கொடுத்தோமா போனோமான் இருக்கிறதோட அவரோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு நம்ம காலத்துக்கும் செய்யணும், அவர் இருக்கிற வரையும் நம்ம அவருக்கான உதவி நம்ம பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு உங்களால் முடிஞ்சது மாதம் மாதம் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். அவருக்கான ஹெல்ப்பை நான் கேட்குறேன். இதே லைவை போடுறேன். அவரை நம்ம பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் நண்பர்களே, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவி பண்ணுங்கள். அவர் கஷ்டத்தை சொல்லணுன்னா உங்களுக்கே தெரியும். நல்லா இருந்த மனிதர் இன்னைக்கு வந்து இந்த சேரில் உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அவரோட கஷ்டம் எவ்வளோ பெருசு. ஏன்னா இந்த இங்கேருந்து அந்தாண்ட போக கூட அவரால் முடியாது நண்பர்களே. ஏன்னா மூணாவது மாடியில் உட்காந்துட்டு வாடகைக்கு அவ காசுக்காக ஒரு பிரச்சனையாக அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஏன்னா காசு இருந்தால் தான் இந்த உலகத்தில் வாழ முடியும், அது வேறு பிரச்சனை. ஆனாலும் இப்படிப்பட்டவங்க எப்படி வாழ முடியும் நீங்களே சொல்லுங்கள். அவருக்கு முதல்ல நம்ம ஒரு வீடை பார்த்து கீ வீடாக இருக்கிற வீடை பார்க்கணும். அந்த வீடை பார்த்து ஒத்திகைக்கோ வாடகைக்கோ ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணி நம்ம அவரை முதல்ல ஒரு சேஃபான இடத்துல வைக்கணும், காலத்துக்கு பார்த்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நண்பர்களே. அதுக்கு மக்களான உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு மனிதர் கஷ்டப்படுறாருன்னா அதை பல ம மனிதர் சேர்ந்து செஞ்சோன்னா அந்த கஷ்டம் ரொம்ப சிரித்து. அதை நீங்கள் கன்ஃபார்மாக செய்வீங்கன்னு நினைக்கிறேன். Please, thank you.